Pro kabaddi 12வது சீசன் 29 ஆகஸ்ட் வைசாகில் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல நம்ம tamil thalaivas telugu titans கூட மோத போறாங்க. நமக்கு ரொம்பவே பிடிச்ச டீம் tamil thalaivas. அதை விட நம்ம தமிழர்களோட பாரம்பரியமான விளையாட்டு kabaddi. என்னதான் kabaddi நம்மளோட விளையாட்டா இருந்தாலும் நம்ம தமிழ் தலைவாஸோட ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் ப்ரோ கபடியில் அவ்வளோ கிரேட்டா இல்லை. Pro kabaddi 5th சீசன்ல ஃபர்ஸ்ட் டைம் tamil thalaivas அறிமுகமாகறாங்க. 9th சீசன்ல பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆனாங்க. மற்ற 6 சீசன்லையும் ஒரு தடவை கூட பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆகலை. ரொம்ப ரொம்ப பெலோ ஆவரேஜில் தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். பட் இந்த தடவை tamil thalaivas கொஞ்சம் ஸ்ட்ராங் டீமாக இருக்காங்க. இந்த வாட்டி நல்லா பெர்ஃபார்ம் பண்ண சான்சஸ் அதிகம். அதுக்கு முக்கிய காரணம் டீமோட ஹெட் கோச்சா சஞ்சீவ் பாலியனை நியமிச்சிருக்காங்க. சஞ்சீவ் சீசன் 3ல பட்னா பைரட்ஸையும் சீசன் 9ல ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸையும் சாம்பியன் ஆக்கியிருக்காரு. அதுலயும் சீசன் 9ல ஜெய்ப்பூர் ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்த அர்ஜுன் தேஷ்வால் இந்த தடவை தமிழ் தலைவாஸுக்காக ஆட போறாரு. ஸோ இந்த வாட்டி தலைவாஸ் மேல எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு இருக்கு. அதே மாதிரி அசிஸ்டன்ட் கோச்சா நம்ம தமிழ்நாடு பிளேயர் சுரேஷ்குமாரை வேற நியமிச்சிருக்காங்க. tamil thalaivas இந்த சீசன் ஆக்ஷன்ல நல்ல ஸ்டார் பிளேயர்ஸை செலக்ட் பண்ணாங்க. ரைடிங் மிஷின்னு சொல்லப்படுற அர்ஜுன் தேஷ்வாலை வாங்கினதாகட்டும், ஹை பிளேயர்னு செல்லமா கூப்பிடுற பவன் ஷெராவத்தை மறுபடியும் tamil thalaivas டீமுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரான டிசிஷன். அடுத்ததா லாஸ்ட் சீசன்ல தலைவாஸுக்காக கலக்குன ஈரானியன் ஆல்ரவுண்டர் மோயின் ஷஃபாகி, அப்புறம் நரேந்தர் கண்டோலா, விஷால் சாஹல்னு ரைடிங் டிபார்ட்மெண்ட் அசுர பலம் வாய்ந்ததா இருக்கு. டிஃபென்ஸ் பொறுத்த வரைக்கும் அதே பழைய பிளேயர்ஸ் சாகர், ரோனக், ஆஷிஷ், ஹிமான்ஷு மாதிரி பிளேயர்ஸை நம்பி தான் இருக்காங்க. பட் ஓவராலா நல்ல ஸ்ட்ராங் டீமா இருக்காங்க. தமிழ் தலைவாஸோட பலம்னு சொன்னாலே இந்த சீசன்ல ரைடிங் டிபார்ட்மெண்ட் தான். பலவீனம்னு பார்த்தா தலைவாஸ் எப்பவும் ஸ்டார் பிளேயர்ஸை அதிகமான காசு கொடுத்து வாங்குவாங்க. அதுவும் அவங்களோட பிரைம் ஃபார்ம்ல இருந்து டவுன் ஆக ஆரம்பிக்கிற டைம் பார்த்து டீம்ல செலக்ட் பண்ணுவாங்க. அஜய் தாக்கூர், மஞ்சித் சில்லர், ராகுல் சாகர், சுர்ஜித் சிங், சச்சின்னு ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். தென் இன்ஜரி பிளேயர்ஸையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவாங்க. 2022ல பவன் ஷெராவத்தை 2.6 கோடி கொடுத்து டீம்ல எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே இன்ஜரி ஆகி வெளியே போயிருந்தாரு. இப்போ மறுபடியும் பவனை டீமுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. டீமை லீட் பண்ண போறதும் பவன் ஷெராவத் தான். தென் அர்ஜுன் தேஷ்வாலுக்கும் ரீசன்ட் டைம்ஸ்ல இன்ஜரி இஷ்யூஸ் இருக்கு. தென் டிஃபென்ஸும் கொஞ்சம் வீக்கா இருக்க மாதிரி தெரியுது. ஸோ இந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்க போறாங்க பார்க்கணும். ஃபர்ஸ்ட் மேட்ச்ல தெலுங்கு டைட்டன்ஸை எதிர்த்து ஆட போறாங்க. தெலுங்குவும் டீசன்ட் டீம் தான். பட் ஹெட் டு ஹெட்ல தலைவாஸ் லீடிங்ல இருக்காங்க. அதனால மறுபடியும் தெலுங்கு டைட்டன்ஸை பீட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். நம்மளோட பாரம்பரிய விளையாட்டான kabaddi திருவிழா ஆரம்பிக்க போகுது. நம்ம தமிழ் தலைவாஸுக்காக சப்போர்ட் பண்ணுவோம். இந்த தடவையாவது tamil thalaivas சாம்பியன்ஸ் ஆவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
இந்த வாட்டி tamil thalaivas champions ஆவாங்களா? கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி வீடியோஸுக்கு மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.